இது கோயில் கோபுரம்.
அப்போ அந்த நிலையில மீண்டும் ஒரு ஆழி பேரலை வந்து அவங்க எல்லாருமே இந்த சுவருக்குள்ள வந்து திருப்பி வெளியில போக முடியாம கஷ்டப்பட்டு அங்கேயே சிக்கி கொண்ட. தமிழ் அப்படின்னு சொன்னாலே ராஜராஜ சோழனின் பிரம்மாண்ட படைப்பான தஞ்சை பெரிய கோவில் ஒரு வினாடி நம்ம கண்ணுக்கு வந்துட்டு போகும். ஆனா இந்த கோவில் கட்டி 1200 வருடங்களுக்கு பிறகுதான் ராஜராஜ சோழனே பிறந்திருக்காருன்னு சொல்றாங்க. மிகவும் பழமையான அணை அப்படின்னு சொன்னா ஞாபகம் வர கல்லணை இந்த கோவில் கட்டி 200 ஆண்டுகள் கழித்து தான் கட்டப்பட்டிருக்குன்னு சொன்னா ஒரு வியப்புற்ற விஷயமா இருக்கு இல்லையா?
எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேயோன் கோவில் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முருகர் கோவிலில் இருக்கோம். இந்த உலகத்தின் மிக பழமையான முருகர் கோவில் அப்படின்னு கருதப்படுற அந்த கோவிலில் தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி பார்க்கலாம், வேல் இருக்குது. அதே மாதிரி இந்த கோவில் வந்து இப்போது ஒரு கொஞ்சம் பாகங்கள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முழுமையாக பார்க்க முடியல. இருந்தாலும் மாமல்லபுரத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிற இந்த கோவிலை நிறைய பேர் வந்து பார்க்கறது இல்லை. நம்ம வந்து டைகர் கேவ்ஸ் போயிருப்போம், பஞ்சரத்தாஸ் போயிருப்போம், எல்லாமே மாமல்லபுரத்துக்கிட்ட போயிருப்போம். அதுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இந்த கோவிலையும் எல்லாரும் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு இடத்த வந்து பார்க்க முடியுது. இது ஆக்சுவலி ஒரு பாறை மாதிரி இருக்குது.
நம்ம அந்த காலத்தில் வந்து எப்படி கல்லை வச்சு கட்டியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கற்றலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அதே மெத்தடில் தான் இதையும் வந்து கட்டியிருக்காங்க. முதல் முருகன் கோயில்னு சொல்லப்படக்கூடிய இந்த இடத்தையும் அப்படி தான் கட்டியிருக்காங்க. இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போதே தெரியுது, பெரிய சுற்று மாளிகை இருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து தருது. ஆனால் அது எப்படிப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு சரியாக தெரியல, எதுக்காக இருக்குது அப்படின்றதும் தெரியல. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கோபுரங்கள் எதுவுமே இல்லை, விமானம் இல்லை. ஆனால் இந்த பாறை மட்டும் ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப அமைதியாகவும் இந்த இடம் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாகவும் நமக்கு ஃபீல் ஆகுது.
2004ஆம் ஆண்டு வந்த சுனாமியில கிடைத்த பொக்கிஷமா இந்த கோவில் மட்டும் இல்லாம சுடுமண்ணில் செய்த நந்தி, உடைந்த பானையின் பாகங்கள், பெண்ணின் முகம், சேவல் பொறித்த விளக்குகள் போன்ற பொருட்கள் இங்க கிடைச்சிருக்கு. சோழர் காலத்து செப்பு நாணயங்களும் இந்த இடத்துல கிடைச்சிருக்கு. இந்த கோவிலின் கீழ்தளம் ஒரு காலத்துல கட்டமைக்கப்பட்டதாகவும், அதுக்கு மேல இருக்கக்கூடிய தளங்கள் வேறு காலகட்டத்துல கட்டமைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. கீழே இருக்கக்கூடியது செங்கல் அல்ல, செம்புரைகள் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த செங்கலை. கீழடி, காவேரி பூம்பட்டினம், ஆதிச்சநல்லூர் போன்ற இடங்கள்ல இந்த செங்கல் கற்களை யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இங்கேயும் உபயோகப்படுத்திருக்கிறதுனால இது சங்க காலத்து செங்கல் அப்படின்றதுனால தான் இது சங்க காலத்துல கட்டமைக்கப்பட்டது கீழ்தளம் அப்படிங்கிறது தெரிய வருது. அதே சமயம் மேல இருக்கக்கூடிய அந்த தளத்துடைய அமைப்பை பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து ஒரு பல்லவ காலத்து ஆர்கிடெக்சர், பல்லவ கால அமைப்பு போல இருக்கு. ஆனா இது ரெண்டுத்துக்கும் என்ன வேரியேஷன், எதனால இது நடக்குது அப்படிங்கிறத ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது தான், சங்க காலத்துல வந்த ஒரு ஆழி பேரலை வந்து இந்த கோவிலை மூழ்கடித்து விட்டதாகவும், பிற்காலத்துல வந்த பல்லவர்கள் வந்து இந்த கோவிலை வந்து பராமரிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல தங்களுடைய சங்க காலத்து அந்த அடித்தளத்தை வச்சு பேஸா வச்சு இந்த கோவிலை மேற்கொண்டு கட்டியிருக்கணும். இப்படி இந்த கோவிலை கட்டும் வேலைகள் ஆரம்பிச்சிருக்கணும். அப்படி ஆரம்பிக்கும் போது இங்க பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பாறையானது ஒரு யானையோட முகத்தை வந்து செதுக்கிறதுக்காக வைக்கப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அந்த நிலையில மீண்டும் ஒரு ஆழி பேரலை வந்து இந்த கோவிலை மறுபடியும் மூழ்கடித்திருக்கிறது. அதன் பிறகு அந்த வேலைகள் அப்படியே நிறுத்தப்பட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்துல வந்த ஆழி பேரலைக்கு ஆதாரமா நண்டுகள், மீன்கள் அவங்க எல்லாருமே இந்த சுவருக்குள்ள வந்து திருப்பி வெளியில போக முடியாம கஷ்டப்பட்டு அங்கேயே சிக்கி கொண்டதற்கான ஆதாரங்கள் இன்னைக்கு அந்த கோவில்ல, அதாவது இந்த சுனாமிக்கு அப்புறமாக அந்த கோவிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த எலும்புகளை ஆய்வுக்கு உட்படுத்தும் போது தான் நமக்கு வந்து தெரிய வருது, இரண்டும் வெவ்வேறு காலத்தை சேர்ந்தவை அப்படிங்கிறது. இந்த கோவிலில் உள்ள கல்வெட்டுகளை வைத்து இந்த கோவில் பல காலங்களில் வழிபாட்டில் இருந்திருக்கிறது என்பதும் நமக்கு தெரிய வருகிறது. இந்த கோவிலில் கிடைக்கப்பட்ட கடைசி கல்வெட்டு 1215ஆம் ஆண்டை சேர்ந்தவை என்றும், அதுதான் இந்த கோவிலில் கிடைக்கப்பட்ட கடைசி கல்வெட்டாக இப்போ வரைக்கும் கருதப்படுகிறது. ஆனா இந்த கோவிலில் இருந்திருக்கக்கூடிய பல கல்வெட்டுகள் இயற்கை சீற்றத்தால் அழிந்திருக்க வாய்ப்பிருக்கிறது என்கின்றனர் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள். இவ்வளவு விஷயங்களை கொண்ட இந்த கோவில் ஒரு சில மர்மங்களையும் கொண்டிருக்கு. இந்த கோவிலின் கருவறையில இன்றைக்கு வரைக்கும் எந்த தெய்வத்தினுடைய சிலையும் கிடைக்கவில்லை. இந்த கோவிலின் கருவறையா கருதப்படுற இடமானது ரொம்ப சிறிய அளவுல இருக்கு. இந்த இடத்துல ஒரு சிலையை பிரதிஷ்டை செய்து வழிபாட்டுல இருந்ததுக்கான தடயம் அப்படிங்கிறது ரொம்பவும் கம்மியா இருக்கு. அதுக்கான வாய்ப்புமே ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்றாங்க ஆய்வாளர்கள். அதே சமயம் இந்த கருவறையில அபிஷேகம் செய்தால் தண்ணீர் வெளியேறத்துக்கான எந்த ஒரு அமைப்பையுமே இங்க பார்க்க முடியவில்லை என்கிறார்கள் ஆய்வாளர்கள். 2004ஆம் ஆண்டு வந்த சுனாமியில வெளிவந்த இந்த கோவில் எப்படி கிடைக்கப்பெற்றது அப்படின்றதுக்கான ஒரு சிறிய காணொளி தான் இப்ப நீங்க பார்க்க போறீங்க. இதே மாதிரி தான் இப்ப இந்த கோவிலும் கிடைக்கப்பெற்றிருக்கு.
சார், இங்க ஏதோ கல்வெட்டு இருக்கு சார். இதுல பல மன்னர்கள் ஒரு கோவிலுக்கு செஞ்ச நற்பணியன் பத்தி போட்டிருக்கு. ஆனா இங்க எந்த ஒரு கோவில் இருக்க மாதிரி தெரியலையே சார். சார், மகாபலிபுரம் பக்கத்துல எங்களுக்கு ஒரு கல்வெட்டு கிடைச்சிருக்கு. கொஞ்சம் சந்தேகமா இருக்கு, நீங்க வரீங்களா? இந்த கல்வெட்டு படிச்சு பார்த்திருக்கேன். ஆனா இங்க சுத்தி எந்த கோவிலும் நம்பும் போது இதுக்கு அடியில ஏதாவது கோவில் இருக்குமோ? சார், இங்க செங்கல்லாம் கிடைச்சிருக்கு சார். அப்ப நான் யோசிச்சது கரெக்ட் தான். இங்க ஒரு கோவில் இருக்கா சார்? இங்க ஒரு சிற்பம் இருக்கு, பார்க்க வேல் மாதிரியே இருக்கு. இங்க இருக்கிற செங்கல்லாம் வச்சு பார்க்கும்போது இதுதான் சங்க காலத்துல கட்டப்பட்ட ஒரு கோவில்னு தெரியுது சார். நீங்கள் சொல்றதை வச்சு பார்க்கும்போது இதுதான் முதல் முருகன் கோவிலா? ஆமா, இதுதான் முதல் முருகன் கோவில்.
இன்னும் பல தமிழனின் பெருமை எப்படி மறைந்திருப்பது என்பது நமக்கு தெரியாது. அதுவும் ஒரு நாள் வெளியே வரும். அதுவரை காத்திருப்போம்.
இந்த பாறைக்கு மேல அங்கங்க கல்வெட்டுகள் இருக்கிறத பார்க்க முடியுது.
இந்த கோவிலுக்கு வெளியில மரங்களுக்கு நடுவுல நிறைய சிற்ப வேலைகளும் கல்வெட்டுகளும் கிடைக்கப்பட்டிருக்கு. நீங்க வந்தீங்கன்னா மறக்காம இதை பாருங்க. இங்க பார்த்தீங்கன்னா கொடிமரம் போலவே ஒன்று இருக்கு.
இது கோயில் கோபுரம்.
அதே சமயம் பின்னாடி பார்க்கும்போது இது வந்து ஒரு கோபுரத்தோட அமைப்பு போல இங்கே ஒரு கல் ஒன்று தெரியுது. ஆனால் இது கோபுரத்தோட அமைப்பான்னு சரியாக தெரியல. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்த பார்த்துட்டு அதுக்கப்புறமா கிளம்புங்க. இங்கே ஒரு கல்லை பார்த்ததுமே கோபுரம் அப்படின்னு நினச்சிட்டோம். ஆனால் அது கோபுரமான்றது தெரியல. கோபுரத்தோடைய மேல் பாகம் போலவே இருந்ததுனால ஒரு ஆர்வத்தில் கோபுரம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்களை உத்து பார்க்கும்போது இங்கே வந்து ஒரு யானை இருக்கிறது போல் நமக்கு தெரியுது. ஒருவேளை இது என்னது அப்படிங்கிறது உங்களில் யாருக்காவது தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நானும் தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். அண்ட் நிறைவாக இந்த கோவில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்மளுடைய பெருமை எத்தனை வருடத்திற்கு முன்னாடியே நம்ம வந்து செங்கற்களை வைத்து கட்டுமானங்கள் செய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா பல்லவர்கள் வந்து அதை அழிக்க பார்க்காம அவங்க வந்து அதை புதுப்பிச்சு அந்த செங்கல்லையே அழிக்காமல் அதையே பேஸாக வச்சு அதுக்கு மேலேயே கோவில் கட்டினது அப்படிங்கிற விஷயம்லாம் ரொம்பவும் பெருமையாக இருக்குது. இதை நம்ம பாதுகாக்க வேணும். அதுக்கு முன்னாடி இது பிரபலம் அடையணும். அதுக்கு தான் நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்து பாருங்கள். ரொம்ப அமைதியாகவும் ப்ளசண்ட்டாகவும் இந்த இடம் வந்து இருக்குது.
அங்கே தெரியுதுங்களா? அங்கே பாருங்கள், அதுதான் வந்து டைகர் கேவ்ஸு. அப்படியே இந்த பக்கம் திரும்பினோம்னா கோவில் இதாக இருக்குது பாருங்க. ரொம்ப பக்கத்துலேயே தான் இருக்குது. டைகர் கேவ்ஸ்க்கு ரொம்ப பக்கத்துலேயே தான் இருக்குது. ஆனால் இந்த கோயில் இன்னும் யாரும் சரியாக பார்க்கல. ஸோ எல்லாருமே வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு கோவிலாக இருக்கும். வருங்காலத்தில் எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்னா, இந்த சேயோன் கோவில் தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தா மட்டும்தான் இது பிரபலமாகும். இது எல்லாருக்கும் தெரிய வரும். நன்றி.